என்ன
சும்மா போட்டுருக்கேன் வண்டி எடு.
வண்டி எடுக்க முடியாது, வா வா.
முன்னாடி முன்னாடி இங்க போயிட்டான் பாரு.
ஆஹா,
முன்னாடி அங்க போறான் பாரு.
Knock out Lucifer knock out.
செம்ம அடி அவன். வச்சுட்டு ஒருத்தன்
ஏறு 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 ஏறு. அவனை அவனை காப்பாத்த அவன் வருவான். அவன் டீம்மேட் வருவான். அவன் காப்பாத்த அவன் டீம்மேட் வருவான். அழுத்தாதீங்க அவனை, யாரும் அழுத்தாதீங்க. என்ன மேல போறான்? மேல புடிங்கி அழுத்தி.
அவன் டீம்மேட் எங்கேயோ ஓட்டாங்க.
யார் அடிக்கிறான்னு தெரியல. அவன் என்னதான் அடிக்கிறான்? அவன் யார் ஐஸ் போட்டு வரான்? அவன்தான் வண்டிக்கு.
ஏய் வந்துட்டாடா வந்துட்டாடா, உங்ககிட்ட வந்துட்டாடா அவன். வந்துரு வந்துரு லூசி, சீக்கிரம் செத்தாடா லூசி செத்தாடா.
லூசி கொண்டார அடி வாங்க லூசி, நான் ஓடிடுறேன் தோணுங்க.
ஆ ஏய் விஜய் கேமிங்டா. டேய் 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 டேய்.
வா வா, ஏன்னா வீட்டை போய் புடிச்சிடலாம், அடிச்சிடலாம். வண்டி வச்சுக்கிறானா என்ன வச்சுக்கிறான் லூசி அவன்?
நான் அந்த தானே ஐஸ் போட்டு தானே வரேன். டேய் நான் சேஃப்டா.
Sorry Lucy.
வாய்ப்பு இல்ல.
டேய் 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 நான் டேய் டேய்
அந்த வீட்டுக்கு போவான் நேரா. நம்ம வீட்டு ரெண்டே அம்பளை போயிடுவோம். வருவே நீ?
என்கிட்ட ஒரு ஐம்பது இருக்கு.
அப்புறம் வரேன். மோனி கூப்பிட்டு ஆடுங்க அடுத்த மேட்ச்.
யார் அது? பின்னாடி வண்டி, பின்னாடி வண்டி, ஏ பின்னாடி வண்டி.
Help!
அந்த மரத்துக்கிட்ட மரத்துக்கிட்ட.
Watch out!
Watch out!
பாத்து.
Seven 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 செல்ஃபில் குத்துறேன் பாரு. முடிஞ்சா? நேரா புடிங்கி. என்னடா பண்றீங்க?
கையில நேடு வச்சிருந்த சாக்கி ஒருத்த நல்ல ஒரு டப்புனு எடுத்து உள்ள வச்சிட்டான். ஏய் மேல அங்க ஃபைட் நடக்குதா உங்களுக்கு?
தெரியுது தெரியுது, லைட்டா தெரிஞ்சு. ஐயோ, இந்த பக்கம் வந்தான் ஒருத்தன். சோல்ஜர் பாய் பொழக்கிறான்டா டேய். போய் தர்படி பண்ணிடலாமா?
வேணாம் வேணாம் வேணாம். ஜோன் போகணும் ப்ரோ.
போயிடுவோமா? காரெட்னு வா, போயிடலாம் வா, போயிடலாம் வா, போயிடலாம் போயிடலாம் வா.
போயிடலாம்.
ஏய் இங்க பாரு, லெஃப்ட்ல ஒருத்தன் வரான் பாரு, இங்க ஒருத்தன் வரான் பாரு.
Watch out!
Number four அங்க எதுக்கு வர? இன்னொருத்தன் வரான் பாரு மேட்ல.
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
இங்கு அப்புறம் பாத்துக்க, ஒழுங்கா ஆடலன்னா அப்புறம் தூக்கல் தான் உனக்கு. பொங்கல் தூக்கல் தான்.
ஓய்
ஹோல்டு பண்ணி ஆடிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி முன்னாடி வரலாம், முன்னாடி வா. ஏய், எனக்கு கொஞ்சம் கவர் கொடுங்கப்பா. முன்னாடி ஒருத்தன் வந்துட்டான்பா. முன்னாடி ஒருத்தன் வந்துட்டான், முன்னாடி ஒருத்தன் வந்துட்டான்.
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
ஏறு ஏறு ஏறு, பயப்பட.
ஓ ஊம் லவ்
ஓ பிரிச்சரு.
Awesome.
Bro சூப்பர்.
அங்கே ஒரு ஸ்கோர்.
அவ்வளோ நம்ம மட்டும் தான் ஜோன். லெஃப்ட்ல இருக்கிறவன் வருவான் பாருப்பா. நேடு ஈடு போட்டுறான் பாரு Sanji ரெடியே.
அவன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறானுங்க.
ஏய் அவன் பொட்டி, அவன் நாக்கு, அவன் வீட்டு கேமிங்க.
விஜய் கேம் தானே அடிச்சுது அவனை. பொட்டி இல்லை, அவன் பொட்டி இல்லை.
ஏய் இரு இரு பாத்துட்டேன். ஐயோ ஏய் இங்க பாரு. ஏய் Sanji நீ சுட்டதுனால ஒருத்தன் போயிட்டான் Sanji. இப்ப ஒருத்தனே அடிக்காதடா பொட்டை.
ஏய் இந்த பக்கம் தான்
ஐயோ உன்ன சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம்.
வா வா, இந்த பக்கம் வா. நீ நீ வாடா, நான் எழுந்து வந்து அடிப்பான்.
நான் வந்துட்டேன், இங்கதான் இருக்கிறேன்.
டேய் அந்த பக்கம் ஏன்டா போற?
ஏய் இவன் தெரியும், அவன் மொட்டை மாடி வந்தானா, அதுக்காக சொன்னியா.
Watch out.
லெஃப்ட்ல பாரு, அவன் தான் ஏன் நடிச்சான்.
இவன் இங்க இருந்து தெரியும், இங்க இருந்து ஒருத்தன் அடிக்கிறான், அங்க அடிக்கிறான்.
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്. മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
வண்டிக்கு வாங்க, வண்டிக்கு வாங்க, டக்குன்னு வண்டிக்கு வாங்க. அந்த மேடு போயிடலாம். ஏ வண்டிக்கு வாயா, சீக்கிரம் வாயா. ஒரு ஒருத்தரா கூப்பிட்டுட்டு இருக்குமாயா உனக்கு? வண்டிக்கு வானா எல்லாம் வரணும்யா, வாயா.
ஏ வந்துட்டேன் வந்துட்டேன்.
அவள் யோ உன்ட்ட நான் பல தடவை சொல்லிட்டேன், கீழே இறங்கி ஆடாதன்ட்டேன். போய் அடி வாங்க இருக்காத உன்கிட்ட. இப்ப
நான் கூட நான்
யோ நீ அடங்கவே மாட்டியாயா? சொல்றத காதுல வாங்க மாட்டியா?
என்னய்யா
நான் தான் சொல்றேன், அப்புறம் போயிட்டே இருக்க ஓப்பன்ல.
முன்னாடி ஏறிட்டான் நினைக்கிறேன். போய் பார்த்து
வச்சு அவனும் வராம இருந்தா பாத்துக்கோ. வராத மாதிரி ஜோனில் சாவனே தவிர அவங்க கையில் சாவ மாட்டான்டா.
இங்க காரட்டு வந்துட்டான்.
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
மரத்துட்டு நாக்கிட்டு சூப்பர்.
கார் பக்கத்துல பாரு இல்லையா?
மரத்து சாரி சாரி மரம்பா, காரு பக்கத்துலன்னு சொல்லிட்டேன்.
ലൊക്കേഷൻ മാർക്ക് ചെയ്തിട്ടുണ്ട്.
அந்த காரை கீழே எடுத்துட்டு வா, காரை கீழே எடுத்துருவாங்க. ஒரு ஆள் காரை கீழே எடுத்துருவாங்க பைஸ்.
Watch out.
கரெக்டா அந்த மரம், கரெக்டா அந்த மரம்
காரை கீழே எடுத்துருவாங்க பைஸ்.
மரத்துக்கிட்ட இருக்கான். அவனா அடிச்சிட்டான் அவன்.
இல்ல அவன் அவன் அடிச்சு விட்டான்,
ரைட் இந்த மலைக்கு தான் போகணும் ப்ரோ.
Watch out.
அந்த ஸ்கோடஸ் இருக்கிறவன் எங்கே போயிட்டான்? இவன் ஒருத்தன் ஸ்கோடஸ் இருக்கிறவன் ஒருத்தனை
Marked a location.
ஏன் அவன் பேர் அவன் போயிட்டான்.
பார்த்துட்டான்.
அவன் அந்த இடத்துக்கு மார்க் பண்ண இடத்துக்கு போயிட்டான் அவன். ஐயோ அங்க ஃபைட் வா, சீக்கிரம் போனாதான் உண்டு.
வா வா வா, எடு கார் எடு.
அவன் முடிச்சானுங்க அவன். அவன் சுட்டானே, அவன் தனியா அவன். ஆயிரம் ப்ரோ, கரெக்டான நேரத்துக்கு வந்தான் ப்ரோ அவன். ஊமா
அங்கே ஸ்கோடஸ் வந்து நான் ஒருத்தனை அடிச்சு அழுத்திட்டேன், இன்னொருத்தனையும் பார்த்துட்டேன்.
ஏய் பக்கத்துல இருக்கிறான் ப்ரோ, அந்த நாய் தான் ப்ரோ.
முடிஞ்சு இந்த ஸ்குவாட் முடிஞ்சு.
இப்ப
உங்கள்
அவன் அடிச்சு விட்டான்.
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
காரை கீழே எடுத்துருவாங்க ஓப்பன்ல.
அவன் எனிமே அடிச்சிட்டான்.
ஏய் காரை அந்த வண்டி நம்ம வண்டி கீழே எடுத்துருவாங்க. ஓப்பன்ல விட்டு வண்டி ஜோன் வண்டி ஜோன் பிடிக்கலாம். ஓப்பன்ல விட்டு ஜோன் பிடி. ஓப்பன்ல கவர் கவர் போடு, கவர் போடு, வண்டி கவர் போடு.
இந்த பாறை எப்படி?
அவனை ஜோன் ஏறக்கூடாது.
ரெண்டு வண்டியும் ஒன்னா போடு.
ரெண்டு வண்டிலாம் ஒன்றா போட தேவையில்ல. மாதிரி ஓப்பன் போட்டு எடுத்துக்கோ. ஜோன் ஜோன் வந்து ஏய்
ஏய் இந்த நாய் என்ன அடிச்சிட்டு ப்ரோ வண்டி எடுக்கும் போது.
டீமே முடிஞ்சுடா. டேய்
பின்னாடி இருந்து ஒரு பொட்டை வரும் ப்ரோ.
இது வரானுங்கடா அவனுங்க.
கிட்ட வரானுங்களா? கிட்ட வரானுங்களா ப்ரோ?
ஆமாண்டா கிட்டே வராங்கடா.
ஏய் நம்ம வீடு பக்கத்துலயே ஒருத்தன் இருக்கிறான் ப்ரோ, தெரியுதா?
ஏய் ஜோன், ஏய் ஜோன் குத்துங்கயா, ஜோன் குத்துங்கயா, இங்க குத்தியா ஒரு ஆள், இங்க ஒரு ஆள் குத்தியா.
நான் வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
கட்ட கட்ட ஒரு ஒரு கட்டையா குத்துங்கயா எல்லாம். ஐயோ
Marked a vehicle.
ஜோன்ல தான் இருக்கு.
Marked a location.
ஜோன்ல தான் இருக்கு நம்ம.
அவனுங்க அவுட் ஆஃப் ஜோனு, அதுக்காக தான் சொல்றேன்.
ஏய், பின்னாடி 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 பின்னாடி
இந்தா.
Watch out!
பின்னாடியா?
ஒன் ஹெச்பி அவன். இங்க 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 இருக்கான் மரத்துல.
Watch out!
மரமா? மரமா? சரி.
ம் ஆமா ஆமா.
ஏய் இந்த கண்டெய்னர் இருக்கான், இந்த கண்டெய்னர் இருக்கான்
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
பாத்துங்க, சொல்லிட்டேன். இந்த கண்டெய்னர் தான் இருக்கான்.
ஏங்க ஸ்மோக்குள்ள ஒருத்தன் எவனோ இருக்கான்ல, ஸ்மோக்குள்ள ஸ்னேக்கு அடி வாங்கினான், அடி வாங்கிட்டான்.
ஆஹ் குண்டு குண்டு போடு அவனுக்கு. ஐயோ இது soldier soldier பாய், சோல்ஜர் பாய், வண்டியை ஜோன் விடு,
சாஞ்சி சுத்தி போட்டு டப்புனே
Help!
வானத்திலே போட்டான். சுத்தி போட்டு அழுத்தின்னு போ ப்ரோ ஜோனுக்கு. முன்னாடி இந்த பொட்டல்லாம் போயிருக்கலாம் ப்ரோ நேரத்துல உனக்கு.
முடிஞ்ச வரைக்கும் நான் போகிறேன்.
ஏழு பேர் இருந்தனே, எல்லாரும் உங்களை தான் அடிக்கிறான். படுத்துனே போ, ஸ்மோக் போட்டு படுத்துனே போ. அவன் அவனுக்குள்ள ஃபைட் நடக்கும்னு நினைக்கிறேன். நாளை பிறகு ஒன்னதான் அடிக்கிறான்.
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
வண்டி ஜோன் விட்டு காரோடி.
கவர் பண்றியா?
நான் கவர் பண்றேன், நான் ஸ்மோக் பண்ணி ஒன்னா படிக்கிறேன்.
Watch out!
ஏய் அவ்வளவு தூரம் போவேணாம்.
Help!
பின்னாடி தூக்குறாங்க, பின்னாடி உள்ள தூக்குறாங்கள
மயிர் லைவ் படுத்துக்கிட்டு
Awesome.
அடிச்சுக்கிட்டு
பாம்பாட்டி பாம்பு லைவ் ஓ மேல
Watch out!
இங்க இருந்து கவர் போயிருக்கான். அடிக்காம பாரு, அடிக்காம பாரு.
ஐயோ இல்ல
அவ்வளவுதான்.
மயிர் அடி. ஏய் அந்த பாம்பு, இந்த பாம்பு மயிர் அடி, பாம்பு மாதிரி படுத்திருக்கான்
பின்னாடி பின்னாடி தூக்குல இருந்து அடிக்காமல.
We're the best.
பாரு. ஏய் நீ குஞ்சு லைவ் தான்டா, குஞ்சு live.
Victory belongs to us.
மாத்திக்க பேரை மாத்திக்க, இன்னைக்கே மாத்திக்க.
ஏ யோ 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 இது கண்டென்ட் போடியா, அவன் லைவ் எடுத்து.
ம்.
கார் வருது பேரு. தப்பு, அது அவுட் ஆஃப் ஜோன்.
முடிஞ்சு. செகண்ட் பிளேஸா தேர்ட் பிளேஸா?
தேர்டு நாலு பேர்.